அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். எல்லாரும் ஸ்பாட்டில் அசம்பிள் ஆகுங்க. பாட்டிலோட அசம்பிள் ஆகணும், புரியுதா?
One hour later.
ஆறுமுக வீட்டுக்கு வந்தாச்சு. என்னது இவ்வளோ கூட்டம் இருக்கு? சும்மாவா, கறியும் சோறாச்சே. என்னது நம்ம டீமில் யாரையுமே காணோம். அண்ணே, டேய் எல்லாரும் எப்படா வந்தீங்க? கிடாவ அறுக்கையிலே வந்துட்டோனே. ஆஹா, நமக்கு மேலே பறக்க வெட்டியா இருக்கானுங்களே ஐயா. டேய் நான் சொல்கிறத நாலு பேரும் நல்லா கேட்டுக்கங்க. டேய் நீ தலைக்கறி சமைக்கிற இடத்துல போய் நில்லு போ. டேய் நீ பந்தி எங்கே போடுறாங்களோ அங்கே போய் நில்லு, புரியுதா? போ, இடம் பிடிக்கணும். டேய் நீ போய் சரக்கெல்லாம் எடுத்து வச்சு ரெடி பண்ணு போ. எல்லாம் சரி, காது எப்போ குத்துவாங்க? ஆறுமுகத்துக்கிட்டே கேட்டுட்டா போச்சு. எப்போ ஆறுமுகம் எப்பப்பா காது குத்துவீங்க? தாய் மாமா வந்ததும் குத்திட வேண்டியது தான்.
One hour later.
என்னடா நடக்குது? அண்ணே இப்போ தானே அண்டாவில் கறி அள்ளி போடுறாங்க. அப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது குழம்பாயிடும். டேய் நீ போய் மாஸ்டர்கிட்ட அண்ணன் மட்டன் பீஸ் கேட்டாருன்னு சொல்லி ஒரு பத்து பீஸ் வாங்கிட்டு வா போ. அப்பாடா மட்டன் பீஸு வந்துருச்சு. சரக்கு உடச்சி மடக்கு மடக்குன்னு குடிச்சிட வேண்டியதுதான்.
Later.
ஆளுக்கு ஒரு குவார்டர் அடிச்சாச்சு. பத்தலையடா, எறும்பு கடிச்ச மாதிரிலாம் இருக்குது. டேய் சீக்கிரமாக போய் இன்னொரு ஆஃப் வாங்கிட்டு வா. இந்த காசு ஆளுக்கு ஒரு கட்டிங்க போடுவோம்.
Later.
ஆஹா கட்டிங் விட்டதுக்கப்புறம் தான்டா கம்பீரமாக இருக்கு. கெட்டா குடியும் கெட்டா கறியும் எப்பா. டேய் உள்ளே போய் சப்ளையர்கிட்ட தலைக்கறியை தனியாக எடுத்து வைக்க சொன்னேன்னு சொல்லு போ. டேய் எல்லாரும் கறியை நல்லா சாப்பிட்டுக்குங்க. அடுத்த ஊருக்குள்ளே விசேஷம் எப்போ வருதுன்னு சொல்ல முடியாது, புரியுதா?
A few moments later.
அண்ணே அண்ணே, ஏண்டா தலைக்கறியை எடுத்து வைக்க சொல்லுன்னு சொல்லி அனுப்புனா தலை தெறிக்க ஓடி வர்ற? அண்ணே இன்னும் காதை குத்தலை, அதுக்குள்ளே பிரச்சனை ஆயிடுச்சு. என்ன அது பிரச்சனையா? காது குத்துறதுக்கு முன்னாடியே யார் என்ன பிரச்சனை பண்ணியிருப்பா? ஆ? விசேஷ வீடுனாலே இப்பெல்லாம் வில்லங்கமாதாயா இருக்கு. ஆஹா நாம் வேற தலைக்கறியை நம்பி தண்ணி அடிச்சிட்டு நிற்கிறேன். இப்போ போய் பிரச்சனை என்னன்னு பார்ப்போம். ஆஹா நம்ம ஆள் சவுண்டு விட்டுட்டு இருக்காயா, என்னாச்சுன்னு தெரியலையே. கல்யாண வீட்டில் தான் சண்டை வரும்னா காது குத்து வீட்லேயும் சண்டை வருது ஐயா. ஆ?
இன்னைக்கு பந்தி நடக்குமா நடக்காதான்னே தெரியலையே ஐயா. சண்டை முடியறதுக்குள்ள போதையே இறங்கிடும் போல இருக்கு ஐயா. இன்னொரு ஆஃபுக்கு யாரை பிடிக்கிறது? கையில் காசும் இல்லையே. தலைக்கறியை நம்பி வந்த நம்மளை தனியாக நின்று புலம்ப விட்டாங்களே ஐயா. இன்னைக்கு என்ன சண்டை நடந்தாலும் சரி, தலைக்கறியை சாப்பிடாம இங்கேருந்து போகக்கூடாது. காது குத்துற வீட்டில் என்ன பிரச்சனையாக இருக்கும்? காது குத்துறதுல தான் பிரச்சனையாக இருக்கும். பிரச்சனை பெருசாகி தலைக்கறி கிடைக்காம போகிறதுக்குள்ளே நாம் போய் ஏதாவது பஞ்சாயத்து பண்ணி முடிச்சு வைப்போம். போதை வேற இறங்கிக்கிட்டே இருக்கே ஐயா. நான் தெரியாம தான் கேட்குறேன், நான் வரதுக்கு முன்னாடி அவ்வளோ அவசரம் என்ன? எதுக்காக காது குத்துனீங்க? நல்ல நேரம் போகிறதுக்குள்ளே காதை குத்துங்கன்னு நாட்டாம தான் சொன்னார், அதனால தான் குத்துனோம். நாட்டாம சொன்னால் நான் வராமல் குத்துருவீங்களா? நான் யார்? நான் யார்? என்ன அது ஓவராக சவுண்டு விட்டுட்ருக்கான்? நான் யார்? நான் யார்? என்ன அது ஓவராக சவுண்டு விட்டுட்ருக்கான்? ஆ? நான் யாரு நான் யாருன்னு சும்மா சும்மா கேட்குறான் ஐயா. அவன் யாருன்னு அவனுக்கே மறந்து போச்சா? ஆ? தம்பி என்ன சவுண்டு ஓவராக இருக்குது? இங்கெல்லாம் சவுண்டு விடக்கூடாது, அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். எனக்கு சவுண்டு விட்றதுக்கு ரைட்ஸ் இருக்குது, அதுதான் விட்றேன். உனக்கு சவுண்டு விட ரைட்ஸ் இருந்துச்சுன்னா அப்படி ஓரமாக போய் விட்டுட்டு வா, இங்கெல்லாம் விடக்கூடாது. ஆறுமுகம், நான் யாருன்னு எடுத்து சொல்லு. தம்பி நீ யாரா வேணுமாலும் இருந்துக்கோ, பிரச்சனையை விடு. முதல்ல காது குத்தி பந்தி நடக்கட்டும். நான் வேற தலைக்கறிக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், புரிஞ்சதா? யோ, பிரச்சனையை விட உனக்கு பந்தி தான் பெருசா? திங்கிறதுக்கு தான் வந்தியா? என்னடா கேட்ட? டியூ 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 டியூ. யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குற? அங் நான் யாருன்னு தெரியுமா? அங் ஏப்பா அவரை எதுக்காக அடிச்சிங்க? சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்கவே மாட்டேங்கிறான். காது குத்துற வீட்டில் பந்தியை போட விடாம நான் யாரு நான் யாருன்னு பில்டப் பண்ணிக்கிட்டே இருக்கான். முதல்ல தாய் மாமனை கூப்பிட்டு அவர் மடியில் குழந்தைய உட்கார வச்சு காது குத்துற வேலையை பாருங்க ஐயா. யோ, தாய் மாமனே நான் தான், என்னையே போட்டு பொழந்து கட்டிட்டு ஏன் மடியில் உட்கார வச்சு காது குத்தணுமா? ஆஹா, இவன் தான் தாய் மாமனா? இது தெரியாமல் இவனையே வெளுத்து கட்டிட்டோம் ஐயா. ஏன் ஆறுமுகம், தாய் மாமனையே ஆள் வச்சு அடிக்கிறியா? ஹலோ, அடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் தான் தாய் மாமன்னு சொல்ல வேண்டியதானே? நான் எதுக்கியா உன்கிட்ட சொல்லணும்? என் மேலே கை வச்சல, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு. ஆஹா, அடித்த அடிக்கல காது குத்தாமையே கிளம்பிட்டான் ஐயா. அடித்த சரக்கு வேற கிர்ரு கிர்ரு கிர்ருங்குது வயிற்றுக்குள்ளே. ஆமாம், கறி உள்ளே போனாதான் சர்ரு சர்ரு சர்ருன்னு பசி தீரும்.
Later.
Tail.
ஆஹா, போன தாய் மாமன் எப்போ திரும்பி வருவான்னு தெரியலையே. என்னது, தாய் மாமன் போய் ஆளை கூட்டிட்டு வந்திருக்கான். எவன்டா அவன் தாய் மாமன் மேலே கை வச்சது? இதோ இவன் தான் என் மேலே கை வச்சது. சொன்னா கேளு தம்பி, பிரச்சனை வேண்டாம். ஒழுங்கா காது குத்து முடிச்சிட்டு கெத்தா கறியும் சோறை சாப்பிட்டுட்டு கிளம்புயா என் வென்று. கறி சோறுக்காக என் கௌரவத்தை விட்டு கொடுக்க முடியுமா? இன்னைக்கு காது குத்தும் நடக்காது, பந்தியும் நடக்காது. போடுங்கடா அவனை. டியூ, டியூ. ஏப்பா தலையிலேயே போட்டான் ஐயா. ஐயோ, அண்ணனை தலையிலேயே போட்டாங்களே. டேய், அடிக்கிறப்ப எல்லாரும் எங்கடா போயிருந்தீங்க? டேய், அண்ணனை சீக்கிரமா ஆஸ்பத்திரி தூக்குங்கடா. டேய், ஆஸ்பத்திரியெல்லாம் வேணாம், சீக்கிரமா போய் ஒரு ஆஃப் வாங்கிட்டு வா.
Later.
அப்பாடா, அண்ணன் ஆஃப் அடித்ததும் கொஞ்சம் தெளிவாயிட்டாரு. டேய், உள்ள என்னடா நடக்குது? பந்தி நடக்குதுனே, தாய் மாமனும் ஆறுமுகமும் ஒன்னாயிட்டாங்க. என்னது, என்ன அடிச்சு போட்டுட்டு ஆறுமுகமும் தாய்மாமனும் சமரசமாயிட்டாங்களா? என்னதான் பிரச்சனைனாலும் சொந்தத்தை விட்டு கொடுக்காம சேர்ந்துட்டாங்களே ஐயா. சரி, சேர்ந்துட்டு போட்டும், நாம் போய் உதவ சாப்பிடுவோம். டேய் வாடா, போய் சாப்பிடுவோம். அண்ணே, கறியெல்லாம் தீர்ந்து போய் வெறும் சாப்பாடு தானே இருக்கு. என்னது, தலைக்கறி தீந்துருச்சா? கொஞ்ச நேரம் தான் மயக்கம் போட்டேன், அதுக்குள்ளே எல்லாமே காலியா? ஆமாம், நீங்கெல்லாம் சாப்பிட்டீங்களா? நாங்கெல்லாம் தலைக்கறி வச்சு அமோகமாக சாப்பிட்டோம்னே. ஏண்டா, உங்களுக்கெல்லாம் ஏன் ஞாபகம் வரவே இல்லையா? ஆ? அண்ணனுக்குன்னு ஒரு தூக்குச்சட்டியில் எடுத்து வைக்க வேண்டியது என்னடா? நாங்கள் கேட்டோம்னே, தாய் மாமன் தான் கொடுக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாரு. ஆஹா, தாய்மாமன் தலையில தான் அடிச்சான்னு பார்த்தா இப்போ நம்ம வயிற்றுலையும் அடிச்சிட்டானே ஐயா. தலைக்கறிக்கு ஆசைப்பட்டு வந்து தாய் மாமன்கிட்ட தலையில் அடி வாங்கினது தாயா மிச்சம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.